காலங்காத்தாலேயே இப்படி சூடா காப்பி குடிக்கிறது என்ன சந்தோஷமா இருக்கு. பரவாயில்ல, மருமக காப்பியை நல்லா தான் போட்டிருக்கா. சாப்பாடா, காலையிலேயே காப்பியை குடிச்சாத்தே அன்னைக்கு பொழுது நல்லபடியா போகும். முனியம்மா, முனியம்மா, வா செல்லத்தாயி, வீட்டுக்குள்ளதான் இருக்கேன், வா. உட்காரு செல்லத்தாயி. என்ன முனியம்மா, காப்பிலாம் குடிச்சிட்டியா? இப்பதான் செல்லத்தாயி குடிச்சேன். லேட்டா வந்துட்டோமோ, கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா நம்மளுக்கும் காப்பி கிடைச்சிருக்கும். நீ காப்பி குடிக்கிறியா செல்லத்தாயி? இல்ல வேணாம், இப்பதான் வீட்ல குடிச்சிட்டு வந்தேன். எங்க உன் மருமக? அடுப்படிக்குள்ள வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கா. இன்னைக்கு 100 நாள் வேலை இருக்காம்ல, அதான் காலையிலேயே சமையல் பண்ணிக்கிட்டு கிடக்கா. என் மருமகளும் வேலைக்கு போறதுக்கு அறக்க பறக்க வேலை பார்த்துக்கிட்டு கிடக்கா. அதே இங்கிட்டு வந்தேன். உன் மருமக என்ன சமைக்கிறா? கருவாட்டு குழம்பு வச்சு நிறைய வெங்காயம் போட்டு ஆம்லேட்டை போட்டு வச்சுட்டு போடின்னு சொன்னேன். அதை தேன் செஞ்சுக்கிட்டு இருக்கா. கருவாட்டு குழம்பு சொல்லும் போதே வாயிலா ஊறுதே. ஆனா என் மருமக பழைய கஞ்சியும் பச்சை மிளகாயும்ல வச்சுட்டு போறா. காலையிலேயே 9 மணிக்கு கிளம்பி போயிருவா. நான் மட்டுமே வீட்டுக்குள்ள உட்கார்ந்து மொட்டு மொட்டுன்னு டிவியவே பார்த்துக்கிட்டு கிடப்பேன். அப்புறம் பசிக்கவும் சோத்தை போட்டு சாப்பிடுவேன். இப்படித்தான் பொழுது போய்கிட்டு இருக்கு. பரவாயில்லையே, உன் மருமக இம்புட்டு வேலையில செஞ்சு வச்சுட்டு தானே வேலைக்கு போறா. ஆனா என் வீட்டு மருமகளும் இருக்கா. காலையில எந்திரிச்சதுல இருந்து அடுப்படிக்கலையே தான் நோண்டிக்கிட்டே கிடப்பா. ஆனா மத்தியான சாப்பாடு கஞ்சி பச்சை மிளகா. என்ன செய்யறது, அவங்க தலையெழுத்துல எழுதின மருமக தானே கிடைக்கும். 6 மணிக்கு எந்திரிச்சு முனியசாமி கடையில டீயை வாங்கி குடிச்சேன். சரி, வீட்லயும் டீயை போட்டிருப்பாளே, எனக்கு கொஞ்சம் டீயை தாடின்னு கேட்டா சுடுதண்ணி வேணா இருக்கு, மூஞ்சில ஊத்தவான்னு கேக்குறா. என்னத்த செய்ய, யாராருக்கு எப்படி அமையணும்னு இருக்கோ அப்படித்தானே அமையும். வருத்தப்படாத செல்லத்தாயி, எல்லாம் ஒரு நாள் மாறும். ஆமா, என்னத்த மாற போகுதோ. சரி முனியம்மா, நான் கிளம்புறேன். அட இரு செல்லத்தாயி, இன்னும் கொஞ்ச நேரத்துல என் மருமக வேலைக்கு கிளம்பிடுவா. உன் மருமகளும் 100 நாள் வேலைக்கு கிளம்பிடுவா. நீனும் வீட்டுல மொட்டு மொட்டு தானே கிடப்ப, எங்ககிட்ட இருந்தா பேசிக்கிட்டு இருக்கலாம்ல. இல்ல முனியம்மா, இன்னும் காலை சாப்பாடு சாப்பிடல, போய் சாப்பிட்டுட்டு உடனே ஓடியாந்துடுறேன். காலை சாப்பாடு இங்கே சாப்பிட வேண்டியதானே? காலை சாப்பாடு சாப்பிட்டா மத்தியான சாப்பாடு தர மாட்டீல. எங்க வீட்டுல போய் காலை சாப்பாடு முடிச்சிட்டு மத்தியானம் உங்க வீட்டுல சாப்பிட்டுக்கிறேன். இல்ல முனியம்மா, என் மருமக சுடு கஞ்சி ஆற வச்சுக்கிட்டு இருந்தா போய் குடிக்காட்டி அதுக்கு ரெண்டு கிளி விடுவா. சரி முனியம்மா, போயிட்டு மத்தியானம் போல வாரேன், வந்து நாடகம் பாப்போம். சரி செல்லத்தாயி. செல்லத்தாயி மத்தியானம் வந்தா பேசிக்கிட்டே நாடகம் பார்க்கலாம், பொழுது போறதே தெரியாது. எம்மா, எம்மா, என்னது ராதிகா குரல் மாதிரி இருக்கு? நேத்து சாயந்தரம் தானே வீட்டுக்கு போனா? எம்மா இருக்கியா அம்மா? மக்களே, ராதிகா அம்மா உள்ளக்கத்தாம்மா இருக்கேன், வாமா.
அம்மா, அம்மா. அம்மாடி ராதிகா, ஏம்மா அழுகுற? என்னத்த சொல்ல, என்னத்த சொல்ல. யாத்தே, என் செல்ல மக காலங்காத்தாலேயே வந்து அழுதுகிட்டு கிடக்காளே, என்ன விஷயம்னு தெரியலையே. மக்கா, ராதிகா மக்கா, என்னம்மா ஆச்சு? அம்மா. மக்களே ராதிகா, என்னம்மா ஆச்சு? ஏன் அழுகுற? சொல்லுமா அம்மாட்ட. அம்மாடி, அழுகுறத நிறுத்திட்டு என்னாச்சுன்னு சொல்லுமா. மாப்பிள்ளை எதுவும் திட்டுனாங்களா? நேத்து நைட்டு தானே மாப்பிள்ளை வந்து உன்னை கூட்டிட்டு போனாங்க, அதுக்குள்ள என்னம்மா ஆச்சு? சொல்லுமா ராதிகா. எல்லாத்துக்கும் காரணம் என் மாமியார் தான்மா. மாமியார் கிழவினால தான் நான் திரும்பி இங்க வந்துட்டேன். என்ன மக்கா சொல்ற? எல்லாத்துக்கும் காரணம் உன் மாமியாரா? என்னாச்சுமா? என் மாமியார் என்னைய போட்டு கொடுமையா படுத்துறாங்கம்மா. 5 மணிக்கு எந்திரிக்கணுமா? 5 மணிக்கு நான் எந்திரிச்சு என்னம்மா செய்ய போறேன்? நீயே சொல்லுமா, நான் எந்த காலத்துலம்மா 5 மணிக்கு எந்திரிச்சேன்? நான் எந்திரிக்கிறது 9 மணி, 10 மணி. ஆனா அவங்க 5:30 மணிக்கே எந்திரின்னு சொல்லி என்னைய இம்சப்படுத்துறாங்கம்மா. நானும் சரி மாமியார் பேச்ச கேட்காம இருக்க கூடாதுன்னு சொல்லி அலாரம்லாம் வச்சேம்மா. ஆனா எந்திரிக்க முடியலம்மா. நான் 8 மணிக்கு எந்திரிச்சேன். 8 மணிக்கு எந்திரிச்சதுக்கு என் மாமியார் கிளியா கிழிக்குதும்மா. என் வீட்டுக்காரரு வேலைக்கு 7:30 மணிக்கே போயிருவாருமா. அவருக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கலேன்னு சொல்லி என்ன கிளியா கிழிக்குது. என் மாமியாரு 4 மணிக்கே எந்திரிச்சிருதுமா. அது சாப்பாடு செஞ்சு கொடுக்க வேண்டியதானே, நான் தான் செஞ்சு கொடுக்கணுமா? உன் மாமியார் காரி திமிரு பிடிச்சவதே, மருமையன் இல்லாத நேரத்துல உன்னைய போட்டு என்ன கொடுமைப்படுத்தி இருக்கா? உன் மாமியார் காரி தான் வெள்ளனத்துல எந்திரிக்கிறான்னு சொல்றீல, அவ எந்திரிச்சு வேலையை பார்க்க வேண்டியதானே? எந்திரிச்சு உட்கார்ந்து என்ன தியானமா பண்ணிக்கிட்டு கிடக்கா? என் ஆச மக, அருமை மக, செல்ல மகதே வேலை பார்க்கணுமா? நான் காலையில 8 மணி 9 மணிக்கு எந்திரிச்சாலும் நான் தான் காப்பி போட்டு கொடுக்கணுமாம்மா. எனக்கே ஒரு ஆள் காப்பி போட்டு கொடுக்கணும். நான் போய் அவங்களுக்கு காப்பி போட்டு கொடுக்க முடியுமாம்மா? நான் அப்படியே கஷ்டப்பட்டு எந்திரிச்சு என் மாமியாருக்கு காப்பியை போட்டு கொடுத்தாலும் ஜீனி இல்ல, டிக்காசன் இல்ல, உன் மூஞ்சி மாதிரியே இருக்குன்னு சொல்றாங்கம்மா. என் மாமியார் தான் கோழி கூவுறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு உட்காந்துருக்குல, எனக்கும் அதுக்கும் சேர்த்து காப்பியை போட்டு கொடுக்கலாம்லம்மா. ஒண்ணுமே செய்ய மாட்டேங்குதும்மா. நான் போடுற காப்பில ஜீனி இல்ல, டிக்காசன் இல்லைன்னு சொல்லி என்னையவே கிழிச்சிட்டு மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு அதே இலக்குல கப்பை வச்சுட்டு போயிருதுமா. நான் தான் அந்த கப்பையும் எடுத்து விளக்கி வைக்கணுமா. ஏமா மருமகளா இருந்தா நான் மட்டும்தான் வேலை பார்க்கணுமாம்மா? என் மாமியாரும் வேலை பார்க்க கூடாதா? நானும் அதுவும் வேலையை ஷேர் பண்ணி பார்த்தா தானே வேலை சீக்கிரமா முடியும். என்னைய மட்டுமே எல்லா வேலையும் பார்க்க சொல்றாங்கம்மா. உன் மாமியாருக்கு கொழுப்பு அதிகமாத்தே வச்சு போய் இருக்கு. கொழுப்ப கரைக்கணும்னா உன் மாமியாருக்கு ஒரு பாயாசத்தை போட்டுற வேண்டியதே. அம்மா என்னம்மா சொல்ற? எனக்கு ஒண்ணும் புரியலையம்மா. அட கூறு கெட்டவளே, என் மகளா இருந்துகிட்டு ஒரு இளவு உனக்கு தெரியாதடி. உன் மாமியாருக்கு சும்மாவே சுகரு, ஏறி போய் கிடக்கு. தினமும் பாயாசத்தை வச்சு வச்சு குடிடி. அத குடிச்சிட்டு உன் மாமியார் பரலோகம் போய் சேரட்டும். அம்மா, நீ சொல்றதும் சரிதாம்மா. ஆனா என் மாமியாருக்கு பாயாசமே பிடிக்காது. சரி மக்கா ராதிகா, கவலைப்படாத. என் செல்ல மகளை போட்டு என்னமா வேலை வாங்கி இருக்கா. மருமையன் வரட்டும். மருமையன் வந்த பின்னாடி அவங்க அம்மாவை பத்தி வத்தி வைப்போம். அதாம்மா, என் மாமியாரோட சண்டை போட்டுக்கிட்டு நான் பாட்டுக்கு நம்ம வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். அம்மாடி ராதிகா, நீ வந்ததுதாம்மா சரி. இல்லைன்னா உன் மாமியார் கறி காலையில இட்லியை ஊத்து, மத்தியானம் மட்டன் குழம்பு வை, நைட்டு சப்பாத்தியை போடுன்னு சொல்லிக்கிட்டே கிடப்பா. மனசே வலிக்குதுமா. அதான் நம்ம வீட்ல 2-3 நாள் தங்கி இருந்துட்டு போலாமேன்னு வந்தேன். ஏன் மக்கா ராதிகா 2-3 நாள் தங்கணும்? 2 மாசம் தங்கு, இல்ல 2 வருஷம் கூட தங்கு. உன்னை யார் மக்கா கேள்வி கேட்க போறா? உன் வீடு. என் பிறந்த மகளுக்கு இல்லாத வீடு என்ன வீடு? ஆ சரிம்மா.
இது என்ன ராதிகா வந்து உக்காந்து கிடக்கா? நேத்து சாயந்தரம் தானே அவ மாமியார் வீட்டுக்கு போனா. எத்தே எத்தே, சாப்பாடும் செஞ்சு வீட்டு வேலை எல்லாம் முடிச்சிட்டேன் தே, நான் வேலைக்கு கிளம்புறேன்.
என்ன? அப்படியா? சரி, என் மக ராதிகா வந்திருக்கா பாரு.
வாமா ராதிகா, என்னம்மா நேத்து சாயந்தரம் தானே உங்க வீட்டுக்கு போனேன், என்னாச்சு? ஏன் உன் முகம்லாம் வாடி போயிருக்கு?
அண்ணி, அது வந்து ராதிகா நீ இருமா, அம்மா சொல்றேன். அது வந்து மருமகளே, என் மகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கறப்ப நிறைய நகை, பணம், பாத்திரங்க, சீரு சீராட்டு எல்லாம் தான் வாங்கி கொடுத்தோம். என்ன இந்த அம்மா பழைய கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னன்னு தெரியலையே. என் மகளுக்கு ஏசி ஒண்ணுதான் கொடுக்கல, அது வேணும்னு என் மகளை போட்டு மாமியார் கொடுமை படுத்துறாங்களாம். அம்மா என்னம்மா? இருமா ராதிகா, உன் மாமியார் கேட்ட விஷயத்தை உன் அண்ணிக்காரிக்கிட்டையும் உன் அண்ணன்கிட்டையும் சொல்ல வேணாமா?
என்னம்மா ராதிகா, ஏன் உன் மாமியார் இப்படி இருக்காங்க? கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆயிருச்சு, இப்ப என்னமோ ஏசி குடுக்கலன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களா? நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோமா. உங்க அண்ணே ஒரு வேலையில நிரந்தரமா இருக்கவே மாட்றாங்க. இப்பதான் ஒரு வாரமா ஒரு வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. அங்க இன்னும் சம்பளம் கூட இன்னும் வாங்கலமா. நானும் 100 நாள் வேலைக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து உன் மாமியார் ஏசி வேணும்னு கேட்டா நாங்க என்னமா செய்யறது?
அண்ணி, எனக்கு தெரியாத அண்ணி, நீங்களும் கஷ்டப்படத்தான் செய்யறீங்க. ஆனா என் மாமியார்காரி ஒவ்வொரு நாளும் என்னை குத்தி குத்தி பேசிக்கிட்டு இருக்கா அண்ணி. என் மகளுக்கு என்ன நடிக்கவா சொல்லி தரணும்? நான் ஒரு கோடு போட்டா என் மக ரோடே போட்டுற மாட்டா. பாத்தீங்களா அம்மா, என்னம்மா கதை சொல்றாங்கன்னு? உன் மருமக ரொம்ப தெளிவுதாம்மா. ஆமாண்டி, அவ 100 நாள் வேலைக்கு போய் கையில காசு நல்லா புரளுது. நீ இங்கேயே இருந்து ஏசிய வாங்கிட்டு போற வேலைய பாரு ராதிகா. ஆ சரிம்மா.
எத்தே, எனக்கு வேற வேலைக்கு லேட் ஆகிக்கிட்டு இருக்குதே. சரி நான் போயிட்டு வரேன்.
என்ன மருமகளே, என் மக ஊர்ல இருந்து வந்திருக்கா, நீ என்னமோ வேலைக்கு போறேன்னு சுடுதண்ணி கால்ல ஊத்திக்கிட்டு பறந்துகிட்டு கிடக்க.
போய் இட்லி தோசை ஏதாச்சும் சுட்டு கொண்டு வந்து குடு மருமகளே.
ஆமா, இவங்க மக 2 வருஷம் சென்று இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்கு. விழுந்து விழுந்து கவனிக்கிறதுக்கு நிமிஷத்துக்கு ஒரு தாட்டி வந்துடுறா.
என் மக ராதிகா என்னம்மா துரும்ப இளைச்சு போயிருக்கா.
என்னது துரும்ப இழைச்சு போயிருக்காளா? இப்பதான் 2 சுத்து பெருத்து போயிருக்கா. ஒரு சட்டி சோத்து பானையே ஒரு ஆளாவே தின்னு தீத்துருவா. இவ என்னமோ திரும்ப இழைச்சு போயிருக்கலாம்ல.
அம்மாடி மருமகளே, வேலைக்கெல்லாம் போக வேணாமா, 2-3 நாள் லீவை போடு. என் மகளை நல்லா கவனிமா, நல்லத பலத செஞ்சு கொடு, நல்லா உடம்ப தேத்தி விடுமா.
ஏத்தே, என்னமோ கவர்மெண்ட் வேலை மாதிரி லீவ போடு லீவ போடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அவங்களே ஆடிக்கு ஒரு தாட்டியும் அமாவாசைக்கு ஒரு தாட்டியும் தான் வேலை வைக்கிறாங்க. அதுலயும் லீவை போட்டா நீ வீட்லயே இருமான்னு சொல்லி வேலையை விட்டு தூக்கிடுவாங்க தே.
அம்மா, அண்ணி வேலைக்கு போகட்டுமா, அதான் எல்லாம் சமைச்சு வச்சிருக்காங்கல்ல, நம்ம எடுத்து போட்டு சாப்பிட்டுக்குருவோம். அப்படியா சொல்ற ராதிகா? சரிம்மா. சரி, வேலைக்கு போ. நாளையில இருந்து லீவை போட்டுரு. என் மக எத்தனை நாள் இந்த வீட்ல இருக்காளோ அத்தனை நாள் லீவை போட்டுட்டு வீட்லயே இரு.
உங்க மக வருஷம் பூரா இந்த வீட்டுலதான் இருக்கா. அத்தனை நாள் லீவை போட முடியுமா? நான் வேலைக்கு போனாத்தேன் ஒரு 100 200 என் கையில தங்கும். அது இந்த கிழடிக்கு பிடிக்காதே.
அண்ணி, உங்களுக்கு வேலைக்கு லேட் ஆகுதுல அண்ணி, நீங்க போயிட்டு வாங்க. வர்றப்ப பொரி உருண்டை வாங்கிட்டு வாங்க அண்ணி.
பொறி உருண்டை வேணுமாம்ல, பொறி உருண்டை. சரி மர்ராதிகா, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி அண்ணி.
ஏழு கழுத வயசாச்சு, இப்ப போய் பொறி உருண்டை வேணுமாம்ல, பொறி உருண்டை.
ஏமக்கா ராதிகா, சாப்பிடுறியாம்மா? ஆமாம்மா, லைட்டா பசிக்கிற மாதிரி தான் இருக்கு. வாங்கம்மா போய் சாப்பிடுவோம். ஆஹா, அம்மா வீட்டுக்கு வந்தாலே இப்படி சோபால படுத்துக்கிட்டு செல்ல நோன்றது என்ன சந்தோஷமா இருக்கு. என் மாமியார் வீட்ல செல்ல எடுத்தாலே என் மாமியாருக்கு கோவம் அப்படி வரும். என் மாமியாருக்கு எந்த நேரம் பார்த்தாலும் வேலை தான் செஞ்சுக்கிட்டு இருந்தா தான் அதுக்கு பிடிக்கும். எனக்கு செல்ல பார்க்கத்தானே ரொம்ப பிடிக்கும். ட்ரெண்டிங் சாங் பாப்போம். லல்லல்லலாலலா, லல்லல்லலாலலா, லலலலலலலலா. லல்லல்லலாலா, லலலலலலா. ஏமக்கா ராதிகா, ராதிகா, அம்மாடி ராதிகா, ஏன் மக்கா வந்ததே இருந்து செல்லையே பார்த்துக்கிட்டு இருக்க? எந்திரி மக்கா, சாப்பிட்டுட்டு அப்புறமேட்டு செல்ல பார்க்க வேண்டியதானே. எந்திரிம்மா, வெறும் வயித்தோட கிடக்க கூடாது. எம்மா, செல்ல பார்த்தாலே நேரம் போறதே தெரியாதும்மா. சரி, அண்ணி என்ன சாப்பாடு செஞ்சு வச்சிருக்காங்க? உன் அண்ணி கறி, கருவாட்டு குழம்பு, முட்டையும் பொரிச்சு வச்சுட்டு போயிருக்கா மக்கா. எந்திரி சாப்பிடுவோம். அட போங்கம்மா, எப்ப பார்த்தாலும் கருவாட்டு குழம்பு கத்திரிக்காய் குழம்புன்னு. எனக்கு இன்னைக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு. ஏமா ராதிகா, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடுமா. நாளைக்கு அண்ணி கறி சிக்கன் பிரியாணி செஞ்சு தர சொல்றேன். அட போமா, எங்க மாமியார் கறி சாம்பாரா போட்டு நாக்கு செத்து போய் கிடக்கு. இங்க வந்து நல்லா சாப்பிடலாம் நினைச்சா கருவாட்டு குழம்புன்னு சொல்ற. எனக்கு இப்ப சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு. ஏமாக்கா ராதிகா, உன் அண்ணி கறி காலையிலேயே எந்திரிச்சு செஞ்சு வச்சுட்டு போயிட்டா.
நம்ம சாப்பிடாம கிடந்தா வேஸ்டா போயிருமா. எம்மா ஏம்மா வேஸ்டா போகுது? அந்த சாப்பாடை நைட்டுக்கு சாப்பிட்டுக்கிற வேண்டியதான். இப்ப சுட சுட சிக்கன் பிரியாணி, பட்டதாரி பிரியாணி சாப்பிடுவோமா, சூப்பரா இருக்கும். என்னது பட்டதாரி பிரியாணியா? ஆமாமா, காலையில வரும்போது பார்த்தேன், தெருமுக்குள்ள ஒரு பிரியாணி கடை ஓபன் பண்ணிருக்காங்க. நல்ல கூட்டம், நல்ல டேஸ்டா இருக்குமா அங்க பிரியாணி. அங்க போய் சாப்பிடுவோமா? அடியே ராதிகா, நீ சொல்லும் போதே எனக்கும் சிக்கன் பிரியாணி சாப்பிடணும் போலவே இருக்கு. ஆனா என் கையில காசு இல்லையேடி. அம்மா என்னம்மா இப்படி சொல்ற? அண்ணனும் அண்ணியும் நல்லா தானே சம்பாதிக்கிறாங்க. மாசம் மாசம் 5000 10,000 வாங்கி வச்சுக்கிற வேண்டியதானே கை செலவுக்கு. ஆமா, நல்லா கொடுப்பேன் உன் அண்ணனும் அண்ணியும். அவனே கொடுக்க வந்தாலும் ஏன் கொடுக்குறிய, எல்லாமே வாங்கி போட்டிருக்கேன்ல, அதான் செஞ்சு சாப்பிட்டுக்குவான்னு சொல்லிருவா. இப்ப என்ன செய்யறது? என் கையிலயும் காசு இல்ல. என் கையில செல்லு இருக்குல்ல, செல்லு இருந்தாலே எல்லாம் நடக்கும். என்ன ராதிகா சொல்ற? செல்லு வச்சிருக்கிறவங்களுக்குலாம் ஃப்ரீயா எதுவும் பிரியாணி கொடுக்கறாங்களா? அம்மா அது ஒண்ணு இல்லம்மா, நம்ம ரெண்டு பேரும் போய் நல்ல சிக்கன் பிரியாணியை வெளுத்து வாங்குறோம். போன் மூலியமா அன்னைக்கு போன் பண்ணி கூகுள் பே பண்ணிருங்கன்னு சொல்லிடுவோம். அண்ணி காசை போட்டு விட்டுருவாங்க, நம்ம ஹோட்டல்காரருக்கு கொடுத்துடலாம். என்ன மக்கா சொல்ற, போன் மூலியமா காசு வருமா? ஆமாம்மா, இப்பெல்லாம் டெக்னாலஜி அதிகமாகிருச்சுல. ஒரு அட்டையை வச்சு தேய்ச்சாலும் காசு வரும், போன் மூலியமாவும் காசு வருமா? ஓ அப்படியாம்மா? எங்க இதெல்லாம் நம்மளுக்கு தெரியுது. படிச்ச புள்ளையா இருக்கிறதுனால உனக்கு எல்லாம் தெரியுது. அறிவு மக, அழகு மக, ராதிகாக்கு எல்லாமே தெரியுமே. சரிம்மா, சீக்கிரமா வாங்க, சிக்கன் பிரியாணியை போய் வெளுத்து வாங்குவோம். இப்பயே வயிறு எனக்கு கப கப கபன்னு பசிக்குதுமா. சரி மக்கா, வா. என்ன ருசியா இருக்கு சிக்கன் பிரியாணி. அம்மாடி ராதிகா, சிக்கன் பிரியாணி நல்லா இருக்காமா? ஆமாமா, ரொம்ப ருசியா இருக்கு. சரி மக்கா, மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் வலிச்சு சாப்பிடு, லெக் பீஸ் எடுத்து சாப்பிடு மக்களே. நம் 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 நம். ஆஹா, என்ன ருசியா இருக்கு. நம் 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 நம். ஆஹா, பஞ்சு ஓலையில வெந்திருக்கு. நம் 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 நம். ஓ, சிக்கன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி டி அம்பட்டு ருசி. ஆமா மக்கா, இந்த கடையில சிக்கன் பிரியாணி சூப்பரா தான் இருக்கு. அதோட ருசி நாக்கு நுனியிலேயே நிக்குதே. ஆமாமா, அதனால தானே தட்டையே வலிச்சு சாப்பிட்டிருக்கோம்.
என்ன இவங்களுக்கு இன்னும் சாப்பாடு வைக்காம இருக்காங்க?
என்னப்பா தம்பி, தட்டையே வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்க?
எம்மா சாரிம்மா, இன்னும் உங்களுக்கு சாப்பாடு வைக்காம இருக்காங்க. பேரர் பேரர்.
எப்பா, எங்களுக்கு சிக்கன் பிரியாணி வச்சாங்கப்பா, நாங்க வலிச்சு சாப்பிட்டுட்டோம்.
என்னம்மா சொல்றீங்க, உங்களுக்கு சிக்கன் பிரியாணி வச்சாங்களா? ஆனா தட்டை பார்த்தா கழுவுன தட்டு மாதிரில இருக்கு.
அந்த அளவுக்கு நாங்க வலிச்சு தின்றுருக்கோம்.
கொஞ்சம் விட்டு இருந்த அந்த பீங்கான் தட்டையும் சேர்த்து முழுங்கிருப்பாங்க போலயே. பீங்கான் தட்டுனால விட்டு வச்சிருக்காங்க. இதுவே இலையில போட்டிருந்தா இலையும் சேர்த்து சாப்பிட்டிருப்பாங்க.
தம்பி, நானும் எத்தனையோ ஹோட்டல்ல பிரியாணி சாப்பிட்டுட்டே இருக்கேன். ஆனா உங்க ஹோட்டல்ல சாப்பிட்ட பிரியாணி அம்புட்டு ருசி நாக்கிலேயே நிக்குது.
ஓ அப்படியாம்மா, சரிம்மா சரிம்மா. வேற எதுவும் வேணுமா?
போது போ, இதுவே நிறைய திருப்தியா சாப்பிட்டாச்சு. அடுத்த வாட்டி வந்து நிறைய சாப்பிட்டுக்கிறோம். ஆமாண்ணே, இனிமே ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை எங்க வீட்ல கறி குழம்பு கறி பிரியாணி எல்லாம் வைக்க மாட்டோம். இந்த ஹோட்டல்ல தான் வந்து சாப்பிடுவோம். அம்புட்டு ருசி.
ஓ அப்படியாம்மா, ஞாயிற்றுக்கிழமை நாங்க ஸ்பெஷலா போடுவோமா. சிக்கன் பிரியாணி போடுவோம், மட்டன் பிரியாணி போடுவோம், பிரான் பிரியாணி போடுவோம், நண்டு பிரியாணி போடுவோம், எல்லாமே போடுவோம்மா. அன்னைக்கு வந்து சாப்பிடுங்க, இதோட டேஸ்டா இருக்கும்.
ஓ அப்படியா அண்ணே, இவ்வளவு வெரைட்டி போடுவீங்களா?
ஆமாமா, அதுலயும் நண்டு சதையை நோண்டி அப்படியே ஆம்லேட் போடுவோம் பாரு, அம்புட்டு ருசியா இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வந்து சாப்பிட்டு பாருமா.
ஓ சரிண்ணே, கண்டிப்பா வந்து சாப்பிடுறேன். சரி பூ, நாங்க ரெண்டு பேரும் சாப்பிட்ட பிரியாணிக்கு காசு எம்புட்டு?
பார்க்க நல்ல வசதியான இடமா இருக்கு, நல்லா திங்கிறாங்க. அப்ப நம்மளுக்கு பில்லையும் கட்டிட்டு டிப்ஸும் நிறைய கொடுப்பாங்க போல இருக்கு. இந்தாங்க பில்லு.
அம்மாடி ராதிகா, காசு எம்புட்டு வந்திருக்கு? எம்மா, எம்புட்டு காசு வந்தா நம்மளுக்கு என்னம்மா? நம்மளா பில்லு கட்ட போறோம்? அண்ணி தான் கட்ட போறாங்க. செத்த இருமா, அண்ணிக்கு போனை போட்டு கூகுள் பேல காசை போட சொல்லுவோம். என்னடி ராதிகா காதுலயே போனை வச்சுக்கிட்டு இருக்க? உன் அண்ணிக்காரிட்ட பேசுடி. இருமா செத்த.
நீங்கள் அழைக்கும் வாடிக்கையாளர் எண் தற்போது சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் லைனில் காத்திருக்கலாம், இல்லை பின்னர் அழைக்கலாம்.
என்னடி ராதிகா, உன் அண்ணிக்காரிட்ட பேசாம வாயை ஆன்னு திறந்து வச்சிருக்கிறவ, பேசுடி. எம்மா எம்மா. என்னடி? அம்மா, அண்ணியோட போனு சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கம்மா. என்னடி சொல்ற? உன் அண்ணிக்காரிக்கு போனு போக மாட்டேங்கிறா. ஏடி, திரும்பி நல்லா அடிடி. அம்மா, அடிச்சுக்கிட்டு தானே இருக்கேன், செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கம்மா.
என்னாச்சுமா?
அது ஒண்ணும் இல்லப்பா, என் மருமகட்ட என் மக பேசிக்கிட்டு இருக்கா. அடியே ராதிகா, உன் அண்ணிக்காரி செல்லுக்கு அடிக்கிறத விட்டுப்புட்டு உன் அண்ணன்காரனுக்கு அடிடி. அம்மா, அண்ணன் எங்க செல்லு எடுத்துட்டு போனாங்க? வீட்ல தானே கிடக்கு செல்லு. ஐயையோ,
என்னமாச்சு? என்னாச்சுன்னு சொன்னா தெரியும்.
அது ஒண்ணும் இல்லப்பா, காசை போன் மூலியமாவே கட்டலாமாம்ல. அதே என் மருமகக்காரிக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கா. மருமக போன் சுவிட்ச் ஆஃப் இருக்கா.
என்னம்மா சொல்றீங்க? போனும் சுவிட்ச் ஆஃபா இருக்கா? உங்க மக 10 நிமிஷமா போன் அடிச்சுக்கிட்டு இருக்கு, யாரும் பேசுற மாதிரி தெரியல. நல்ல பிரியாணிய நல்ல மொக்கு மொக்குன்னு மொக்கிப்புட்டு என்னம்மா கதை விட்டுக்கிட்டு இருக்கீங்க? உங்க முகரக்கட்டையெல்லாம் பார்த்தா காசு குடுக்குற மாதிரி தெரியலையே. நல்லா தின்னுப்புட்டு டிமிக்கி விட்டுற ஆளு மாதிரியே தெரியுது. ஏம்மா ஒழுங்கா மரியாதையா காசை கொடுங்கம்மா. இது ஒண்ணு என் வீட்டு ஹோட்டல் கிடையாது, இங்க நான் வேலை தான் பாத்துக்கிட்டு கிடக்கேன். காசை எடுத்து வைமா. பிரியாணியை இந்த போடு போடுறப்பவே எனக்கு தெரியும் இதுக்கெல்லாம் காசு குடுக்கற லாய்க்கே இல்லைன்னு. என்னமா தின்னு வச்சிருக்குன்னு பாரு, கட்டையே நாக்கு நாட்டா கழுவி வச்சிருக்கு. ஏம்மா சீக்கிரமா காசை கொடுமா, எவ்வளவு நேரம் நின்றுகிட்டு இருக்கிறது? உன் மக அப்பதான் இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்கு, யாருக்கோ போனை போடுறேன் போனை போடுறேன்னு. ஃபர்ஸ்ட் அந்த போன்ல பேலன்ஸ் இருக்கான்னு பாருமா. எங்களை ஏமாத்துறதுக்கு என்னென்ன டிமிக்கி வேலை கட்டிக்கிட்டு இருக்கீங்க? ஏம்மா வயசானவங்களா இருக்கீங்க, இப்படி ஏமாத்தி திங்கிறீங்களேம்மா, அறிவு இல்லையாம்மா உங்களுக்கு? இப்படி திங்கிறதுக்கு பிச்சையை எடுத்து திங்குமா.
என்ன என்ன, நாங்க அப்படிப்பட்ட குடும்பத்துல இருந்து வரலனே.
எங்க அண்ணி சாப்பிட்ட காசுக்கு காசு தருவாங்கன்னு சொல்லி நம்பிதான் இங்க வந்து சாப்பிட்டோம். ஆனா எங்க அண்ணி போனு சுவிட்ச் ஆஃபா இருக்கு.
எப்படித்தான் இப்படி ஏமாத்தி சாப்பிடுறீங்களோ எங்களுக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
அடியே ராதிகா, உன் அண்ணிக்காரி போனை எடுத்தலாடி. அம்மா இல்லம்மா, சுவிட்ச் ஆஃப் தாம்மா வருது.
எம்மா ஓவரா நடிக்காதீங்கம்மா. நீங்க எத்தனை முறை போன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப் தான் வரும். ஓசியில சாப்பிடுறதுக்கு என்னென்ன டெக்னிக்கல் சொல்லி வந்து சாப்பிடுறாங்க. எப்பப்பா இதுல வேற இந்த அம்மா வேற சொல்லிக்கிறது ஞாயிற்றுக்கிழமை வந்து சாப்பிடுவோம்னு. ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்டுட்டு அப்பயும் ராமம் போட்டுட்டு போறதுக்கா? இனிமே இந்த ஹோட்டல் சைடு வந்துடாதம்மா, துரத்தி துரத்தி அடிப்போம். ஏம்மா ரெண்டு பேரும் எந்திரிச்சு எங்க முதலாளிய வந்து பாருங்கம்மா, எந்திரிங்க.
ஐயையோ ஐயையோ, ராதிகா உன் புருஷனுக்காவது போன் அடிடி. அம்மா அவருக்கு மாமா போன் அடிக்கிறேன். ஆனா எங்க வீட்டுக்காரர் கோபமா இருக்கிறதுனால போனே எடுக்க மாட்டாருமா. ஐயோ, எல்லாரும் சேர்த்து வச்சு நம்மள பழி வாங்குறாங்களே. ஐயோ, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலையம்மா. நம்ம சாப்பிட்டதுக்கான பில்லு 2000 வந்திருக்குமா. என்னடி சொல்ற, 2000க்கு நம்ம சாப்பிட்டோம்?
வாய சொல்லட்டி சொல்லட்டி நல்லா இருக்கு பிரியாணி, நல்லா இருக்கு பிரியாணி, லெக் பீஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லி சாப்பிட்டீங்கல்ல, அப்ப வரத்தேன் செய்யும் 2000.
அடியே ராதிகா, இப்ப என்னடி செய்யறது? அம்மா எனக்கு ஒண்ணும் தெரியலையம்மா.
ஏம்மா இப்படியே உக்காந்துகிட்டு இருக்க, எந்திரிமா வந்து முதலாளிய வந்து பாருமா. இங்க பாருமா, எங்க முதலாளி சொன்ன மாதிரி மாவை நல்ல நைஸாரமா.
ஐயோ, எங்க வீட்ல கூட ஒரு வேலை பார்க்க மாட்டேனே, இப்படி மாவரைக்க விட்டு புட்டாளே. ஒழுங்கா வீட்ல கருவாட்டு குழம்பும் பொரிச்ச முட்டையும் இருந்துச்சு, அதை சாப்பிட்டுக்கிட்டு செவனேன்னு வீட்லயே இருந்திருக்கலாம். பிரியாணிக்கு ஆசைப்பட்டு வந்து இப்படி மாவரைக்க விட்டு புட்டாளே. எம்மா நான் என்னம்மா பண்ணுவேன்? எல்லாத்துக்கும் உன் மருமக தான் காரணம். நம்மள நல்லா பழிக்கு பழி வாங்கிட்டாங்கோ. அவளுக்கு இருக்கு, அவளுக்கு இருக்கு, வீட்ல போய் இருக்கு. எப்படி இந்த மாவை பூரா அரைக்க போறனோ தெரியலையே.
ஏம்மா என்னம்மா நொன நொனன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்க, சீக்கிரமா மாவு அரைங்கம்மா. இன்னும் ஒரு அண்டா நிறைய அரிசி ஊறிக்கிட்டு இருக்கு, அதை வேற அரைக்கணும்.
என்னது, ஒரு அண்டா அரிசி அரைக்கணுமா?
ஆமாமா, ஒரு அண்டா அரிசியை அரைச்சிட்டு வடைக்கு உளுந்து ஊற போட்டிருக்காங்க, அதையும் அரைக்கணும். அதை அரைச்சு முடிச்ச பின்னாடி பாத்திரம் ஒரு செம நிறைய குமிஞ்சு போய் கிடக்குமா, அதையும் கழுவி போடணும்.
என்னப்பா சொல்ற, இம்புட்டு வேலையுமா பார்க்கணும்?
ஆமாம்மா, 2000க்கு பிரியாணி நல்லா சாப்பிட்டீங்கல்ல, அப்ப அரைக்கத்தேன் வேணும், வேலை செய்யத்தேன் வேணும். சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரமா வேலையை பாருங்கம்மா.